நாடு என்ற வகையில் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை இரண்டு வருடங்கள் என்று குறுகிய காலத்திற்குள் கட்டியெழுப்பி ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வர இலங்கையினால் மாத்திரமே முடிந்ததென ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். எனவே நாடு என்ற வகையில் நாம் பெற்ற வெற்றியை பாதுகாத்து நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். கொழும்பில் உள்ள இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு மண்டபத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை தியவர திரிய என்ற பெயரில் நடைபெற்ற தேசிய மீனவர் மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார். இந்த மாநாட்டில் நாடளாவிய ரீதியில் உள்ள பிரதான மீனவ சங்கங்கள் மற்றும் கிளை சங்கங்களின் தலைவர்கள் உட்பட பெருந்தொகையான பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். கடல் தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, இராஜாங்க அமைச்சர் பி எல் நிசாந்த மற்றும் தேசிய மீனவர் சங்கத்தின் பிரதிநிதிகள் ஆகியோர் கடல் தொழில் பிரகடனத்தை ஜனாதிபதியிடம் கையளித்தனர். மீனவ கிராமங்களுக்கு நிரந்தர காணி வழங்குதல், மீனவ மக்களுக்கு வீடுகளை நிர்மாணித்தல், மீனவ சமூகத்தின் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வழங்குதல் போன்ற நலன்புரி திட்டங்கள் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மீனவ கிராமங்களுக்கு நிரந்தர காணி வழங்குதல், மீனவ மக்களுக்கு வீடுகளை நிர்மாணித்தல், மீனவ சமூகத்தின் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வழங்குதல் போன்ற நலன்புரி திட்டங்கள் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.